நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த வேப்பிள்ளை அள்ளி கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஹரி. இவருக்கு இவரது தாத்தா வெளவள அள்ளி கிராமத்தில் நாற்பது சென்ட் நிலத்தை தானமாக வழங்கியுள்ளார். இந்நிலம் பாலக்கோடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் முறைப்படி பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலத்தை இவரது உறவினர்களான சுப்பிரமணி, மாதம்மாள், கார்மேகம், சத்யா, கிருஷ்ணன் ஆகியோர் ஆக்கிரமித்துக் கொண்டு இவரிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது சம்பந்தமாக ஹரி மகேந்திரமங்கலம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் சுப்பிரமணி, மாதம்மாள், கார்மேகம், சத்யா, கிருஷ்ணன் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் நிலம் தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் ஹரிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த நிலையில் அந்த நிலத்திற்கு தனிப்பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தார். வருவாய்த்துறையினர் மற்றும் நில அளவையர்கள் சென்றபோது நிலத்தை அளக்க விடாமல் சுப்பிரமணி, மாதம்மாள், கார்மேகம், சத்யா, கிருஷ்ணன் ஆகியோர் அதிகாரிகளை மிரட்டியதால் நிலத்தை அளவிடாமல் அதிகாரிகள் திரும்பி சென்றதால் நிலத்தை அளவீடு செய்து தனிப்பட்டா வழங்க தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி ஹரி கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் ஹரி சார். நான் வந்து வேப்பலள்ளி கிராமத்தில் இருக்கேன். இந்த மாதிரி எனக்கு வந்து தாத்தா வந்து தான் செட்டில்மெண்ட் பண்ணார். அவர் வந்து யாரும் பாதுகாக்கலை. அஞ்சு மக்கமார் வந்து யாரும் பாதுகாக்கலை. அவங்களுக்கு சாப்பாடு நல்லது கெட்டது ஹாஸ்பிட்டல் செலவு வந்து எல்லாமே வந்து நான் தான் பார்த்தேன். கடைசி வரையும் அவன் வந்து இஎம்எஸ் சடங்கு வரையும் நான் தான் பார்த்து அவர் வந்து அடக்கம் பண்ணுற அளவுக்கு நான் தான் பார்த்தேன். அதனால் வந்து எனக்கு தாத்தா வந்து தான் செட்டில்மெண்ட்டு நாற்பது சென்ட்டு வந்து எனக்கு வந்து தான் செட்டில்மெண்ட் பண்ணார். அந்த தான் செட்டில்மெண்ட்டுக்கும் வந்து எங்கள் சுப்பன்ற சுப்பிரமணி, கார்மேகம், மாதாமாள், சத்யா, இன்னும் இருக்கிற அடியாட்கள்லாம் வந்து கூட சேர்த்துக்கின்னு எனக்கு வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. அதனால வந்து கோர்ட்லேயும் எனக்கு வந்து சாதகமாக தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அதையும் மீறி வந்து எனக்கு இந்த தனிப்பட்டா வந்து வேணும்னு சொல்லிட்டு தாசில்தார் மூலிமா நான் வந்து ஆன்லைனில் மூலிமா தாசில்தார் வந்து விஓ சர்வே வந்து அமுச்சு விட்டாருங்க. ஃபீல்டு வந்து பார்த்தாங்க. ஃபீல்டை பார்த்து அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கின்னு மிரட்டிக்கின்னு கொலை மிரட்டல் பண்ணிக்கின்னு விஓங்கெல்லாம் அதிகாரிகளையும் மிரட்டுறாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து சிஎம் முதல்வர் முதல்வர் வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து நல்லபடியாக எனக்கு வந்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னோடய சொத்து வந்து எனக்கு வந்து சேரணும்.